வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் படம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிமுக இயக்குனர் ராமச்சந்திரன் பி எழுத்து இயக்கத்தில் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வெளியான படம் பேச்சு. வெயிலோன் என்டர்டைன்மெண்ட் சார்பில் கோகுல் பினாய் மற்றும் வெரூஸ் ப்ரொடக்ஷன்ஸ் சார்பில் ஷேக் முஜீப் தயாரிப்பில் உருவான இந்த படம் மக்களிடம் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது. தற்போது பத்து நாட்களை கடந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் இந்த படத்தின் வெற்றியை கொண்டாடும் விதமாக பேச்சி படக்குழுவினர் ஆகஸ்ட் ஒன்பது அன்று சென்னை பிரசாத் லேபில் பத்திரிகையாளர்களை சந்திச்சாங்க. அந்த சந்திப்பில் அந்த படக்குழுவை சேர்ந்தவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம், வாங்க. பேச்சி படத்தின் வெற்றியை கொண்டாடும் விதமான இந்த நிகழ்வில் முதல்ல பேசின ஒளிப்பதிவாளர் பார்த்திபன் பேசும்போது, பேச்சி வெற்றி விழா மற்றும் நன்றி தெரிவிக்கும் விழா மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சினிமா வர்த்தகமே இன்று நிலையற்ற சூழலில் இருக்கும்போது பேச்சு என்ற சிறு படம் பத்தாவது நாளை தாண்டி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கு. முதல் நாளில் எங்களுக்கு பதினெட்டு காட்சிகள் ஒதுக்கப்பட்டன. இரண்டாவது நாளில் சென்னையில் மட்டும் எழுபத்தைந்து திரைகள் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டது. இன்று பத்து நாட்களை கடந்து எழுபத்தைந்து விழுக்காடு திரையரங்குகளை நாங்கள் தக்க வச்சிருக்கோம். பேச்சு படம் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை என அனைவருக்கும் பிடிச்சிருக்கு. இதற்கு காரணம் பத்திரிகை மற்றும் ஊடகத்தினர் தான். நீங்கள் கொடுத்த ஆதரவு காரணமாக இந்த படம் மக்களை சென்றடைஞ்சிருக்கு. அதற்கு உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் திரைப்படக் கல்லூரியில் படித்துவிட்டு ரத்னவேலு அவர்களிடம் உதவியாளராக சேர்ந்தேன். அப்போது எளிதில் படம் பண்ணிவிடலாம் என்று நினைச்சேன். ஆனால் எனக்கு வாய்ப்பு அவ்வளவு எளிதில் கிடைக்கல. பல போராட்டங்களுக்கு பிறகு இந்த இடத்தில் நின்றிருக்கேன். இந்த இடத்தில் நிற்பதற்கான வாய்ப்பை கொடுத்த தயாரிப்பாளர் கோகுல், என் குருநாதர் ரத்னவேலு ஆகியோருக்கு நன்றி. எனக்கு உறுதுணையாக இருந்த கலரிஸ்ட் உள்ளிட்ட அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நன்றி. இன்று என்னுடைய ஒளிப்பதிவை குறிப்பிட்டு மக்கள் பாராட்டி வராங்க. அதற்கு காரணம் இவர்கள் தான். இந்த தருணத்தில் அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னாரு. இவரை தொடர்ந்து படத்தொகுப்பாளர் இக்னேசியஸ் அஸ்வின் பேசும்போது, பேச்சு படத்தை மக்களிடம் கொண்டு சேர்த்த பத்திரிகை மற்றும் ஊடகத்தினருக்கு நன்றி. பேச்சு படம் தொழில்நுட்ப ரீதியாக சிறந்த படம் என்று விமர்சனமும் பாராட்டும் கிடைத்தது. அதற்காக உழைத்த தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு நன்றி. இந்த படத்தை மக்களிடம் சரியான முறையில் கொண்டு சேர்த்த வெரோஸ் புரொடக்ஷன்ஸ் முஜீப் சார் மற்றும் சஞ்சய் சார் ஆகியோருக்கு நன்றி. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர் கோகுல் மற்றும் இயக்குனர் ராமச்சந்திரன் ஆகியோருக்கும் நன்றி அப்படின்னாரு. இவரை தொடர்ந்து நடிகர் நாட்டு ராஜதுரை பேசினாரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, முதல்ல அப்பா அம்மாவுக்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி, பார்த்திபன், ராமண்ணா, கோகுல், விஜய் ஆகியோருக்கு நன்றி. நான் இதில் நடிக்கும்போது இது முக்கியமான கதாபாத்திரம் அப்படின்னு தெரியாது. படம் முடிந்த பிறகுதான் அது தெரிந்தது. இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு மிகப்பெரிய நன்றி. தரமான படங்களை மக்களும் பத்திரிகையாளர்களும் பாராட்டி அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வாங்க என்பதற்கு இந்த படமும் சான்றாக அமைஞ்சிருக்கு. அனைவருக்கும் நன்றி அப்படின்னாரு. இவரை தொடர்ந்து வெரூஸ் நிறுவனத்தைச் சேர்ந்த சஞ்சய் ஜெய்சங்கர் பேசும்போது, பேச்சு படத்தை பொறுத்தவரை ரியல் ஹீரோ பிரஸ் தான். படம் எடுத்தது ஒரு பக்கம் இருந்தாலும் பத்திரிகையாளர்களின் எழுத்து தான் மக்களை திரையரங்குக்கு கொண்டு வந்தது. பத்திரிகையாளர்களுக்கு வெயிலோன் மற்றும் வெரூஸ் சார்பில் மிகப்பெரிய நன்றி. என்னுடைய அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம என்னதான் நடித்தாலும் அதை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது பத்திரிகையாளர்கள் தான். அவர்கள் எழுதினால்தான் மக்கள் திரையரங்குக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னது போல் இன்று பேச்சு படம் வெற்றி பெற்றதற்கு பத்திரிகைகள் தான் முதல் காரணம். என்னோட அப்பா மேலே இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு.
நிச்சயம் அவர் மகிழ்ச்சி அடைவார். எங்களுடைய முதல் படமே இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றிருக்கு. இந்த படத்தை எங்களிடம் கொண்டு வந்த சூரி மற்றும் அலீஸுக்கு நன்றி. இந்த படத்தை பார்த்துவிட்டு எங்களிடம் சொன்ன முஜீப், ராஜராஜன் உள்ளிட்ட எங்கள் குழுவினருக்கு நன்றி. இந்த படத்தை மிக நேர்த்தியாக இயக்கிய இயக்குனர் ராமச்சந்திரன், சிரமமான இடங்களில் படப்பிடிப்பு நடந்தாலும் அதை சிறப்பாக செய்த தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு நன்றி. இந்த படத்தை சரியான முறையில் விநியோகம் செய்த ட்ரீம் வாரியர்ஸ் குகனுக்கு பெரிய நன்றி அப்படின்னாரு. இவரை தொடர்ந்து வெரூஸ் நிறுவனத்தை சேர்ந்த முஜீப் பேசும்போது, இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. பத்து நாட்களுக்கு முன்பு பேச்சு படத்தின் சிறப்பு காட்சியில் உங்களை எல்லாம் சந்தித்தேன். உங்களுடைய எழுத்தால் தான் மக்கள் படத்தை கொண்டாடுறாங்க. நான் இந்த குறுகிய காலத்தில் பத்திரிகை மற்றும் ஊடகங்கள் குறித்து என்ன புரிந்து கொண்டேன் அப்படின்னா, படம் பெரியது சிறியது என்ன பார்க்காம கண்டென்ட் நன்றாக இருந்தால் அதற்கான அங்கீகாரத்தை கொடுத்து மக்களிடம் கொண்டு சேர்க்கும் வேலையை பத்திரிகையாளர்கள் சிறப்பாக செய்கிறாங்க. அதற்காக மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வெயிலோன் மற்றும் வெரூஸ் நிறுவனத்தை சேர்ந்தவர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு கடினமாக உழைத்த தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் நன்றி அப்படின்னாரு. இவரை தொடர்ந்து ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் விநியோக தலைமையாளர் குகன் பேசும்போது, ஆடி அமாவாசை நண்பர்கள் தினம் இந்த தருணத்துல தான் பேச்சு படம் வெளியானது. பேச்சு அவளோட இடத்தை எடுத்துட்டான்னு உறுதியாக சொல்லலாம். நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து திறமையை மட்டுமே நம்பி ஒரு படம் எடுக்கிறாங்க. படம் முடிந்து வெளியீட்டுக்கு வரும்போது அங்கும் நண்பர்கள் சேர்ந்து படத்தை வெளியிடுறாங்க. அவர்கள் தான் வெரூஸ், கோகுல் பினாய் உள்ளிட்ட வெயிலோன் டீம் மற்றும் வெரூஸ் நிறுவனத்தின் முஜீப், சஞ்சய், ராஜராஜன் உள்ளிட்டவர்களுக்கு நன்றி. தமிழ் சினிமாவின் உயிர் நாடிய சிறிய படங்களின் வெற்றி தான் பேச்சு போன்ற படங்கள். அதை நிரூபிக்கும் போது சினிமாவுக்கு உயிரோட்டமாக இருக்கும். படம் முடிந்த பிறகு வியாபார சம்பந்தமானவங்க ஈடுபடுவாங்க. அந்த வகையில் வியாபார ரீதியாக பேச்சு படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. தமிழகத்தை கடந்து கர்நாடகாவில் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவுக்கான வியாபாரம் பேசி முடிக்கப்பட்டிருக்கு. அதே போல இந்தி உரிமை உள்ளிட்ட அனைத்து வியாபாரமும் நல்லபடியாக நடந்திருக்கு. முஜீப் சார் சொன்னது போல் சிறிய படம் பெரிய படம் என்பதை தாண்டி ரசிகர்கள் மனதில் எந்த அளவுக்கு பதிஞ்சிருக்கு என்பதுதான் முக்கியம். அந்த வகையில் ரசிகர்கள் மனதில் பெரிய படமாக பதிந்ததற்கு பத்திரிகை நண்பர்கள் தான் காரணம். அவர்களுக்கு நன்றி. அதே போல் படத்தின் இயக்குனர் ராமச்சந்திரன் சார், ஒளிப்பதிவாளர் பார்த்திபன், படத்தொகுப்பாளர் அஸ்வின் அனைவருக்கும் நன்றி. பாலசரவணன், காயத்ரி தேவ் உள்ளிட்ட நடிகர் நடிகைகள் படத்தின் விளம்பர பணிகளுக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுத்து வராங்க. அவர்களுக்கு இந்த தருணத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பேச்சின் இந்த வெற்றி இன்னும் தொடரும் என நம்புறேன். பேச்சு முதல் பாகத்தை தொடர்ந்து இரண்டாம் பாகத்தின் மீது மக்களுக்கு எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. நாங்களும் இந்த குழுவினருடன் இணைந்து பேச்சு இரண்டாம் பாகத்தை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னாரு. இவரை தொடர்ந்து படத்தின் இயக்குனர் BRamachandran பேசும்போது, இரண்டு வாரங்களுக்கு முன்பாக உங்களை சந்திச்சோம், இப்போது மீண்டும் சந்திப்பது மகிழ்ச்சி. பேச்சு படத்தின் வெற்றி மற்றும் நன்றி தெரிவிக்கும் விழா என்பது முதல் பட இயக்குநராக எனக்கு மிக முக்கியமானது. பத்திரிகையாளர்களுக்கு சிறப்பு காட்சி திரையிடுவது உள்ளிட்ட அனைத்து விஷயங்களும் படத்திற்கான விளம்பரத்திற்காக தான் என்றாலும் என்னை பொறுத்தவரை பத்திரிகையாளர்களுக்கு போடப்பட்ட காட்சி தான் எனக்கான முக்கியமான தருணம். படம் போட்ட பிறகு நான் பதற்றத்துடன் நின்றுட்டு இருந்தேன். காரணம், நீங்கள் தான் முதல் நீதிபதி. அனைத்து படங்களையும் பார்த்துவிட்டு நீங்கள் தான் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல போறீங்க.
அந்த வகையில் என் படத்தை பார்த்துவிட்டு தம்பி நல்லா பண்ணியிருக்கீங்க என்று தட்டி கொடுத்த பிறகுதான் எனக்கு நம்பிக்கை வந்தது. உங்களால் தான் படம் இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றிருக்கு. அதனால் முதல் நன்றி உங்களுக்கு தான். அறிமுக இயக்குனரான நான் எவ்வளவு பெரிய ஐடியாவை வைத்து கதை எழுதினாலும் அதை திரைப்படமாக தயாரிக்கணும் என்பது மிகப்பெரிய விஷயம். பல படங்கள் தயாரித்து சினிமா வியாபாரம் தெரிந்த ஒரு தயாரிப்பாளர் இந்த படம் நல்லா வரும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்து தயாரிக்கலாம். ஆனால் என்னுடன் நண்பனாக பழகிவிட்டு என் மீது நம்பிக்கை வைத்து என்னுடன் தயாரிப்பாளராக பயணித்த கோகுல் பினாயின் தைரியத்தை நிச்சயம் பாராட்டியே ஆகணும். அவருக்கு எனது இரண்டாவது நன்றி. அடுத்து எனது தொழில்நுட்ப கலைஞர்கள், நான் என்ன சொல்வேன், என் சிந்தனை எப்படி இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தவர்களுக்கு நன்றி. படத்தில் நடிகர் நடிகைகளும் எனக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. கடினமான இடங்களில் படப்பிடிப்பு நடத்தினாலும் எந்தவித சிரமத்தையும் வெளிக்காட்டாமல் நான் என்ன சொன்னாலும் அதை செய்த பாலசரவணன், காயத்ரி ஆகியோருக்கு நன்றி. பேச்சியாக நடித்த சீனிப்பாட்டி இந்த வயதிலும் மலை மீது பயணித்து நடித்து கொடுத்தாரு. அவருக்கு மிகப்பெரிய நன்றி. இன்று ரசிகர்கள் பேச்சி பாட்டி எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பல வருடங்களுக்கு முன்பு பேச்சு என்ற தலைப்பில் ஒரு குறும்படம் எடுத்தேன். அந்த படத்தை பார்த்துவிட்டு பாலுமகேந்திரா சார் என்னை பாராட்டியதோடு அவருடன் என்னை சேர்த்து கொண்டு எனக்கு சினிமா சொல்லிக் கொடுத்தார். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் வங்கி வேலையை விட்டுட்டு சினிமாவுக்கு நான் வந்தபோது எனக்கு உறுதுணையாக இருந்த என் குடும்பத்தாருக்கும் என்னுடன் எப்போதும் துணை நின்ற என் நண்பர்கள் என அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னாரு. இவரை தொடர்ந்து படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்த ஜென் பேசும்போது, பேச்சு என்ற சிறிய படத்தை மிகப்பெரிய இடத்திற்கு கொண்டு சென்ற மீடியாக்களுக்கு மிகப்பெரிய நன்றி. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் ராமச்சந்திரன் சாருக்கும் கோகுல் பினாய்க்கும் நன்றி. எனக்கு இதுதான் முதல் ஸ்கிரீன் பிரசன்ஸ். இந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. இப்படி ஒரு வாய்ப்பை அமைத்து கொடுத்த அனைவருக்கும் நன்றி அப்படின்னாரு. இவரை தொடர்ந்து நடிகர் தேவ் பேசும்போது, இரண்டு வாரங்களுக்கு முன்பு இதே இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதற்கு காரணம் கோகுல் ராமச்சந்திரன் சார், வெரூஸ் நிறுவனத்தார். ஆனால் இன்றைய நிகழ்ச்சி நடப்பதற்கு பத்திரிகை, ஊடகங்கள் மற்றும் மக்கள் தான் காரணம். வெற்றி விழா சந்திப்பு என்று சொன்னாங்க. ஆனால் இது வெற்றி விழா என்பதை விட நன்றி தெரிவிக்கும் விழா அப்படின்னா தான் சரியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள். ராமச்சந்திரன் சார் சொன்னது போல் நிறைய சிறப்பு காட்சிகள் போட்டோம். ஆனால் அவர்கள் சொன்னதில் எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் வரல. ஆனால் படம் வெளியாவதற்கு ஒரு நாளுக்கு முன்பு பத்திரிகையாளர்களுக்கு சிறப்பு காட்சி திரையிட்டோம். அந்த காட்சியில் உங்களிடம் கிடைத்த பாராட்டுக்கு பிறகுதான் எங்களுக்கு நம்பிக்கை வந்தது. படம் பத்து நாட்களை கடந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கு. இந்த வெற்றி தொடர உங்கள் ஒத்துழைப்பு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். படத்தின் விளம்பர பணிகளை மிகச் சிறப்பாக செய்து வரும் தர்மா உள்ளிட்ட பிஆர்ஓ குழுவுக்கு நன்றி. எங்களோடு சேர்ந்து புது புது ஐடியா கொடுத்து சிறப்பாக பணியாற்றி வராங்க. ட்ரீம் வாரியர்ஸ் குகன் என அனைவரும் இந்த சிறிய குழுவுக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துருக்காங்க. அனைவருக்கும் நன்றி அப்படின்னாரு. இந்த படத்தில் பேச்சு கதாபாத்திரத்தில் நடித்த சீனிப்பாட்டி என்ன சொன்னார் அப்படின்னா, அனைவருக்கும் வணக்கம். எனக்கு தொண்ணூறு வயதாகுது. நான் ஏற்காடு மலையில் சிரமப்பட்டு ஏறி நடித்தேன். என்னுடன் அனைவரும் சிரமப்பட்டு நடித்தாங்க. இரண்டாம் பாகம் எடுத்தால் அதிலும் நடிப்பேன். உங்களுடைய வாழ்த்துகள் எங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னாரு. பேச்சு பாட்டியை தொடர்ந்து பாலசரவணன் மனைவி கதாபாத்திரத்தில் நடித்த பானுபிரியா பேசும்போது, பேச்சு படத்தில் என்னை நடிக்க வைத்த வெயிலோன் டீம் மற்றும் இயக்குனருக்கு நன்றி. இரண்டாம் பாகம் எடுத்தால் அதில் நான் இருக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்னாரு.
இவரை தொடர்ந்து வெரூஸ் நிறுவனத்தைச் சேர்ந்த ராஜராஜன் பேசும்போது, பத்திரிகையாளர்களுக்கு நன்றி. என் நண்பர்கள் சொன்னது போல் சிறிய கண்டென்ட்டாக இருந்தாலும் அதை பெரிய அளவில் மக்களிடம் கொண்டு சேர்த்தது பத்திரிகையாளர்கள் தான். உங்களால் தான் இவ்வளவு பெரிய வெற்றி கிடைத்தது. எங்களுடைய முதல் படம் இது. எங்களுடன் இணைந்து விநியோக பணிகளை சிறப்பாக செய்த ட்ரீம் வாரியர்ஸ் குகன் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி. எங்கள் பிஆர்ஓ தர்மா சிறப்பாக நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து கொடுத்து வராரு. தொடர்ந்து இதை அவர் செய்யணும் அப்படின்னாரு. இவரை தொடர்ந்து நடிகர் BalaSaravanan பேசும்போது, பேச்சி படத்தின் வெளியீட்டுக்காக காத்திருந்த போது நாங்கள் எதிர்பார்த்தது படம் டீசெண்டாக இருக்கு அப்படின்னு சொன்னால் போதும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனால் இன்று நாங்கள் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. இதற்கு காரணம் பத்திரிகைகள் தான். உங்கள் எழுத்துக்கள் மூலமாகவும் உங்கள் விமர்சனங்கள் மூலமாகவும் படத்தை மக்களிடம் மிகப்பெரிய அளவில் கொண்டு சேர்த்து உங்கள் விமர்சனங்கள் மூலமாக மக்களை திரையரங்குகளுக்கு வரவைத்த உங்களுக்கும் படத்தை திரையரங்குகளில் பார்த்த மக்களுக்கும் எனது நன்றி. நாங்கள் பல திரையரங்குகளுக்கு சென்று பார்த்தோம். அப்போது அனைத்து இடங்களிலும் அரங்கு நிறைந்த காட்சிகளாக இருந்தது. நாங்கள் எதிர்பார்க்காதது இரவு காட்சிகள் கூட அரங்கு நிறைந்த காட்சிகளாக இருந்தது. குடும்பம் குடும்பமாக படத்தை பார்த்தாங்க. சிறியவர்கள் பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பினரும் படத்தை பார்த்தாங்க. இதற்கு காரணம் உங்களது தெளிவான விமர்சனம் தான். அதற்கு மிகப்பெரிய நன்றி. அதே போல தனிப்பட்ட முறையில் நான் ஊடகங்களுக்கு நன்றி தெரிவிக்கணும். இந்த படத்தில் நான் நடித்த மாரி கதாபாத்திரத்தை குறிப்பிட்டு அதில் எனது நடிப்பை அனைவரும் பாராட்டி எழுதியிருக்கீங்க. இந்த படம் மட்டுமல்ல, நான் நடிக்கும் அனைத்து படங்களிலும் என்னை குறிப்பிட்டு பாராட்டி எழுதி வரீங்க. அதற்காகவும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு மாரி கதாபாத்திரத்தை கொடுத்த இயக்குனர் ராமச்சந்திரனுக்கு நன்றி. கோகுல், விஜய் என அனைவரும் நண்பர்கள். இவர்கள் எனக்கு நண்பர்களாக கிடைத்தது மிகப்பெரிய பாக்கியம். இவர்கள் எனக்கு நண்பர்களாக கிடைப்பதற்கு இயக்குனர் அருண்குமார் தான் காரணம். அவருக்கு நன்றி. படம் பத்தாவது நாளை கடந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கு. இதற்கு ஒத்துழைத்த வெரூஸ் நிறுவனத்தாருக்கு நன்றி. பேச்சி இன்று மிகப்பெரிய வெற்றி படமானது. ட்ரீம் வாரியர்ஸ் நிறுவனமும் ஒரு காரணம். எஸ் ஆர் பிரபு சார் மற்றும் குகன் ஆகியோருக்கு நன்றி அப்படின்னாரு. இவரை தொடர்ந்து படத்தின் தயாரிப்பாளர் கோகுல் பினாய் பேசும்போது, இந்த நிகழ்ச்சி பேச்சி படத்தின் வெற்றி விழாவாகவும் நன்றி தெரிவிக்கும் விழாவாகவும் நடக்குது. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி திரையிடப்பட்ட பேச்சி சிறப்பு காட்சியின் போதே படத்தின் வெற்றி நிச்சயிக்கப்பட்டு விட்டது. இந்த படத்தின் விளம்பரத்துக்காக ஒரு சிறிய பட்ஜெட் ஒதுக்கணும். ஆனால் அதை தாண்டி மாசாக படம் ரீச் ஆனால் மட்டும்தான் வெற்றி கிடைக்கும் என்ற போதில் அதை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்த பத்திரிகையாளர்களுக்கு நன்றி. படப்பிடிப்பு முடிந்த பிறகு பின்னணி வேலைகள் தொடங்கிய போது எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த வெரூஸ் நிறுவனத்தாருக்கு நன்றி. பேச்சியாக நடித்த சீனி பாட்டிக்கு நன்றி. அவரை நான் இப்போது தான் பார்க்குறேன். படம் வெளியாகும் போது நிறைய திரையரங்குகளில் வெளியாகணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் ட்ரீம் வாரியர்ஸ் குகன் சார் இந்த படத்திற்கு இப்படி தான் போகணும் அப்படின்னு சொல்லி மதிப்பீடு வச்சுருந்தாங்க. அந்த மதிப்பீடு மிகச்சரியாக இருந்தது. தயாரிப்பாளருக்கு எந்த வகையிலும் இழப்பு வரக்கூடாது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு கட்டமாக எங்களை அழைத்து போனாங்க. அவர்களுக்கு நன்றி. படத்திற்கு பிஆர்ஓவாக பணியாற்றிய சுரேஷ் மற்றும் தர்மா ஆகியோருக்கு நன்றி. பேச்சு படத்தின் இரண்டாம் பாகம் கேட்குறாங்க. வெரோஸ் நிறுவனத்தோட மீண்டும் ஒரு படம் பண்ண போகிறோம். இது அனைத்துக்கும் நீங்கள் தான் காரணம் அப்படின்னாரு படத்தின் தயாரிப்பாளர் கோகுல் பினாய். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.